கோவை கொடிசியா மைதானத்தில் டேஸ்ட் ஆப் கோயம்புத்தூர் ஆறாவது பதிப்பாக கோவையின் மாபெரும் உணவு திருவிழா ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. கோவை மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பாக ஆண்டுதோறும் டேஸ்ட் ஆப் கோயம்புத்தூர் எனும் உணவு திருவிழாவின் ஆறாவது பதிப்பாக இந்த ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற உள்ளது என இன்று கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக கோவை மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் கே ஏ ராமசாமி, செயலாளர் பாலச்சந்தர் ராஜு, பொருளாளர் கோவிந்தராஜ், டேஸ்ட் ஆப் கோயம்புத்தூர் உணவு திருவிழா தலைவர் டேவிட் ஆகியோர் கூட்டம் கூறும் பொழுது, ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை நடைபெறும் இந்த உணவு திருவிழா நிகழ்வில் நூற்றி அறுபது ஸ்டால்கள் இடம் பிடிக்க உள்ளது. இதில் அதிகபட்சமாக அசைவ உணவுகளுக்கு மட்டும் நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் உள்ளது என்றார். கடந்த ஆண்டு எழுபதாயிரம் வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்ட நிலையில் இந்த ஆண்டு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். மேலும் இதற்காக இருநூற்று ஐம்பது ரூபாய் டிக்கெட் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. பன்னிரண்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கு டிக்கெட் இல்லை என்றார். மேலும் மூன்று நாட்களும் பிரபல பாடகர்கள், திரை நட்சத்திரங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளும் நடைபெறும் என்றார். இந்த உணவு திருவிழாவை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையர் பாலகிருஷ்ணன், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், மில்கி மிஸ்ட் டெய்ரி நிறுவனர் சதீஷ்குமார் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைக்க இருப்பதாகவும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கேட்டால் எதுவுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் பண்ணிக்கலாம்.
சிக்ஸ்த்து ஈவெண்ட்ஸ் போயிட்டே இருக்குங்க. ஸ்டேஜ் வந்து ஃப்ரீயாகவே இருக்காது. மெயின் கான்செப்ட் இருக்கும். இடையில இடையில வந்து உங்களுக்கு அந்த சின்ன சின்ன ஸ்மால் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். சிக்ஸ் தேர்ட்டி ஆரம்பித்தா டென் தேர்ட்டி வரைக்கும் ப்ரோக்ராம்ஸ் போயிட்டே இருக்கும். ஃபன் இருக்கும், ஃபுட்டு இருக்கும். ஒரு வந்தால் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.